ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பூஜா. ஒரு காதல் தோல்விக்கு பின் எதன் மீதும் பிடிப்பில்லாமல் இருந்தான் அஜய். பூஜாவுடன் இருந்த 6 ஆண்டு கால காதலுக்கு குட் பை சொன்ன பிறகு மதுவோடும் புகையோடும் குடித்தனம் நடத்த தொடங்கியிருந்தான். பூஜாவுடன் இருந்த காலங்களை அவனால் மறக்க முடியவில்லை என்பது உண்மை என்றாலும் மறப்பதற்காகவே என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறான். ஊர், வேலை, லைஃப் ஸ்டைல் என ஒவ்வொன்றையும் மாற்றிக்கொண்டு வந்துவிட்ட பின்னும் ஏதோ ஒரு மூலையில் பூஜாவின் நினைவுகள் அவனை அடிக்கடி தொந்தரவு செய்து வந்தன. காதலித்த காலத்தில் பூஜாவை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணையும் நினைத்து கூட பார்க்காமல் இருந்தான். ஆனால் இப்போது நிலைமை தலைகீழ். கையில் மது, கட்டிலில் தினம் ஒரு மாது என முற்றிலுமாக மாறி கிடக்கிறான். இந்த லவ் கிவ்வையெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. அவளை விழுந்து விழுந்து லவ் பண்ணேன், கடைசியில் எவன் கூடவோ போய் செட்டில் ஆகிட்டா. இவ்வளோ வருஷம் ஆச்சு மச்சான், மறக்க முடியல. அதுக்குன்னு அப்படியே தேவதாஸ் மாதிரி ஃபீலிங்கில் சுற்றுவேன்னு நினச்சிட்டா போல. அவளை விட சந்தோஷமா வாழ்வேன். அவளுக்கு கொடுத்ததை விட 1000 மடங்கு சந்தோஷத்தை மற்ற பொண்ணுங்களுக்கு கொட்டி கொடுப்பேன் மச்சான். நான் சொல்றது ரைட் தானே? முழு போதையில் இருக்கும் நேரங்களில் எல்லாம் அஜய் தன் நண்பர்களிடம் இப்படித்தான் புலம்பிக் கொண்டிருக்கிறான். ஒரு பொண்ணை லவ் பண்றோம், அவ தான் நம்ம வாழ்க்கை காலம் முழுக்க நம்ம கூட வரப்போறான்னு மிதப்புல திரியிறோம். ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 6 வருஷத்துக்கு அப்புறம் குட் பை சொல்ல போறான்னு கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஆனா திடீர்னு ஒரு நாள் அப்படி சொல்லிட்டு மொத்தமா நம்ம உலகத்தை விட்டே காணாம போயிடுவாங்க. அப்பதான் தோணும், இது வரைக்கும் செலவு பண்ண டைம் வேஸ்ட்டு, செலவு பண்ண பணம்லாம் வேஸ்ட்டு. ஆனா இதெல்லாம் கூட விடு, எமோஷனலாக அடிக்ட் ஆகி அவன் மேல வச்ச அன்பு, பாசம், காதல் எல்லாம் வேஸ்ட்டு. அதை விட முக்கியம், அந்த கணக்குல இருந்து மீண்டு வர முடியாம அனுபவிக்கிற வலி இருக்கே, அதெல்லாம் நரக வேதனை. உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. லவ் பிரேக்கப் ஆனாதான் இதெல்லாம் புரியும். இன்னொரு காதல் அல்லது திருமணம் செய்து கொள்ள சொல்லி யார் அறிவுறுத்தினாலும் அஜய் அவர்களிடம் நீண்டதொரு பாடத்தை எடுக்க தவறுவதில்லை. பூஜாவுடன் காதல் முறிந்த பிறகு அஜய் தன் பெண் தோழிகளின் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே இருந்தான். எனக்கு இந்த லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒன் நைட் ஸ்டாண்ட் ஓகே, அதுவே ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்னு இருந்துக்கலாம். ஒரு பழைய டைலாக் சொல்கிறேன், ஒரு கப் காஃபிக்காக ஒரு காஃபி தோட்டத்தையே விலைக்கு வாங்க முடியாது. இந்த நாள் மட்டும்தான் நிச்சயம். செமையாக என்ஜாய் பண்ணோமா, ஒரு ஹக் ஒரு ஹேண்ட் ஷேக்குன்னு அவங்கவங்க வேலையை பார்க்க போனோமான்னு இருந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு எமோஷ்னலாக அட்டாச் ஆகி ஐயோ அம்மா வலிக்குதுன்னு திரும்ப திரும்ப அழறதுக்கு நான் ரெடி இல்லை. நான் சொல்றது கரெக்டு தானே? அஜய் அன்றிரவு தன்னுடன் படுக்கை பகிர வந்த புதிய தோழியிடம் தன் வழக்கமான பாணியில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தான். மொட்டை மாடி பப்பில் எதிரெதிரே அமர்ந்தபடி அஜய் தன் தோழியுடன் உட்கார்ந்திருந்தான். சியர்ஸ் என்று சொல்லிவிட்டு தோழியின் மது கோப்பையை தன் கோப்பையால் லேசாக முட்டிவிட்டு ஒரு போதைக்கு தயாராகி கொண்டிருந்தான். வெளிர் எலுமிச்சை நிறத்தில் மார்பு வரை மூடியிருந்த ஆடையில் இருந்தாள் அவள். கிளீவேஜில் அழகிய டேட்டு ஒன்றை குத்தியிருந்தாள். அடிக்கடி மார்பின் நடுவில் வந்து குவியும் தன் விரிந்த கூந்தலை சரி செய்து கொண்டே இருந்தாள். அவள் தன் மதுக்கோப்பையை உதடுகள் வைத்து உறிஞ்சி பருகிய போது சிந்திய சில மதுத்துளிகள் நேராக அவள் கிளீவேஜில் வழிந்து உள்ளிறங்கியது.
I want to share your drink என்றான் அஜய். தன் கையில் இந்த மதுக்கோப்பையை அவன் முன்பாக நீட்டினாள். எனக்கு இது வேணாம், அதான் வேணும். தன் கண்கள் இரண்டையும் அவள் கிளீவேஜில் சிந்திய துளிகளின் மீது குவித்தான். இருவரும் மிதமான போதையில் இருந்த நேரம். எஸ் ப்ளீஸ் அஜய் என்றாள். அன்றிரவு முழுக்க அஜய் தன் தோழியோடு அத்தனை மகிழ்வாய் இருந்தான். விடிந்ததும் எந்த ஒட்டுமில்லாமல் உறவும் இல்லாமல் துளி காதல் கூட இல்லாமல் பிரிந்து போகக்கூடிய அவளை இந்த இரவு முழுக்க இப்படி கொண்டாடி தீர்த்து கொண்டிருப்பதை பற்றி எந்தவித சிந்தனையும் அப்போது அவனுக்கில்லை. இந்த நொடி, இந்த அணைப்பு, இந்த இன்பம், இவை மட்டுமே நிஜம், இவை மட்டுமே போதுமென்று உள்ளுக்குள் தீயை ஏற்றி வைத்துக் கொண்டிருந்தான். வெறி கொண்ட சிங்கம் வேட்டையாடுவது போல தன் கலவி பசியை கடுகளவும் மிச்சம் வைக்காமல் தின்று தீர்த்து முடித்திருந்தான். அஜய், உன் கூட ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட் ரிலேஷன்ஷிப்பில் தான் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் உன்னோட பெர்ஃபார்மன்ஸுக்கு முன்னாடி நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறேன்டா. என்னோட எக்ஸ் உன்னோட எக்ஸ் ரெண்டு பேருமே நம்மளை சீட் பண்ணிட்டாங்க. நம்ம ஏன் ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? கலவி முடிந்த வேளையில் அஜயிடம் இப்படி சொன்னதும் அவன் தன் தோழியை பார்த்து மெதுவாக புன்னகைத்தான். என்னோட எக்ஸ் முன்னாடி நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை. அவளை விட ஒரு பெட்டர் பார்ட்னரை நான் மீட் பண்ணவே இல்லை. நான் ஒரு நல்ல பார்ட்னர்னு உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சோ அதே மாதிரி நீ அவளை விட பெட்டர் பார்ட்னர் எனக்கு ஃபீல் ஆகியிருக்கணும். உன்கிட்ட அப்படி எதுவும் தோணலை, சாரிடி என்றான். அஜய் அப்படி சொன்னதும் அவன் தோழிக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. தன் கலைந்த கூந்தலை மாறி சேர்த்து கட்டி கொண்டாள். அறையின் எங்கோ ஒரு மூலையில் சிதறி கிடந்த ஆடைகளையெல்லாம் தேடி எடுத்து அணிந்து கொண்டாள். அஜயிடம் எதுவும் சொல்லாமல் அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அவள் கிளம்பி சென்றது குறித்து எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தான் அஜய். தன்னை விரும்புவதாக சொன்ன அந்த பெண் அன்றைய இரவு முழுக்க தன்னை எப்படியெல்லாம் மகிழ்வித்தாள் என்பதை நிதானமாக யோசித்தான். கலவி விஷயத்தில் அவனுடைய எக்ஸ் இவள் அருகே கூட நிற்க கூட முடியாது. அந்த அளவுக்கு பேரின்பத்தை கொட்டி கொடுத்த வித்தைக்காரி இவள். ஆனாலும் வேண்டுமென்றே பொய் சொல்லித்தான் அவளை இந்த அறையை விட்டு வெளியே அனுப்பியிருக்கிறான். அவள் எவ்வளவு பெரிய வித்தைக்காரியாக இருந்தாலும் பூஜா கொடுத்த வழிதான் அவனுக்கு திரும்ப திரும்ப நினைவில் வந்து நிற்கிறது. ஒரு பெரிய வலியை எதிர்கொள்வதை விட இந்த சிறிய வலியை தாங்கிக் கொள்வது மேல் என நினைத்து கொண்டே சிகரெட்டை அணைத்தான். என்ன வேணும்னாலும் சொல்லுடா, இப்படியே வாழ்க்கை முழுசா இருந்துட முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிற வழியை பாரு. எவ்வளவு நாளைக்கு தான் இந்த பெனிஃபிட் கான்செப்ட்ல பொண்ணுங்க உனக்கு கிடைச்சிட்டே இருப்பாங்க. உன்கிட்ட பணமும் இளமையும் இருக்கிற வரைக்கும் தான் இந்த கான்செப்ட்லாம் ஜாலியாக இருக்கும். அப்புறம் நீ மட்டும்தான் தனியாக நிற்கணும். யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடு. சிவா அங்கிளோட பொண்ணு தீபிகா இருக்கால, அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்காம். நீ ஓகேன்னு சொன்னா கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்ற? அஜயின் அக்கா அவனுக்கு திருமணம் செய்து வைப்பது குறித்து அடிக்கடி பேசி கொண்டிருந்தாள். பூஜா பிரிந்து சென்ற இந்த 2 வருடங்களில் இதுவரை 99 முறை செக்ஸை கடந்து விட்டான் அஜய். தன்னுடன் இதுவரை உடலை பகிர்ந்து கொண்ட பெண்ணுகளுடன் ஒரு முறையிலிருந்து அதிகபட்சமாக 25 முறை கூட தொடர்பில் இருந்திருக்கிறான். அது அவனுக்கு கம்பெனி கொடுக்கும் பெண்ணின் சூழல், ஒருமித்த கருத்து, இப்படி பல காரணங்களை வைத்து மாறுபட்டிருக்கின்றன. என்ன சூழல் இருந்தாலும் காதல், திருமணம் என அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடாது என்பதில் தெளிவாய் இருக்கிறான் அஜய். அவனவன் பிரேக்கப்புக்கு பிறகு தாடி வளர்ப்பான், நாய் வளர்ப்பான், சரக்கு தம்முன்னு கூட நாசமா போவான். அவ்வளோ ஏன், ஒரு பிரேக்கப் முடிஞ்ச கையோட இன்னொரு லவ் கல்யாணம்னு கூட செட்டில் ஆகி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த உலகத்திலேயே பிரேக்கப்புக்கு பிறகு எத்தனை முறை பண்ணோம்னு விரல் விட்டு எண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு லூசை இப்போ தாண்டா பார்க்குறேன். அஜயின் நண்பன் அவனை பங்கமாக கலாய்த்த பிறகு அஜய் தன் 100வது செக்ஸ் தினத்தை கொண்டாட தயாராகி கொண்டிருந்தான்.
அன்றிரவு அஜய் தன் புதிய தோழிக்கு அழைப்பு விடுத்துவிட்டு பைக்கில் கிளம்பினான். இடியும் மின்னலுமாக வெளுத்து நின்றது வானம். ஹெல்மெட் எங்கும் வழிந்த நீரில் சாலையை மிகச்சரியாக கணிக்க முடியாமல் வண்டியை முறுக்கிக் கொண்டிருந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் எதிரில் வந்த இன்னொரு பைக் அஜயின் பைக் மீது மோதவும் தலைக்குப்புற கீழே விழுந்து சரிந்தான். சரியான நேரத்துக்கு வந்த ஆம்புலன்ஸ் விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக தூக்கி கொண்டு மருத்துவமனை விரைந்தது. பெரிய காயங்கள் இல்லை என்றாலும் அஜய் முற்றிலுமாக குணமாக 15 நாட்கள் ஆகலாம் என அறிவுறுத்திவிட்டு சென்றார் மருத்துவர். தன் பக்கத்து படுக்கையில் இருந்தவர்களை கவனித்துக் கொள்ள வந்த உறவினர்களை பார்க்கும்போது அஜய்க்கு என்னவோ போலிருந்தது. அஜய் வேலை நிமித்தமாக வெளியூரில் இருப்பதால் அவன் பெற்றோரோ உறவினர்களோ உடனடியாக அங்கு வர முடியாது. அஜய் மெதுவாக தன் கைபேசி எடுத்து தனக்கு விபத்து நடந்த விஷயத்தை தன் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் குறுஞ்செய்தியாக பகிர்ந்தான். டேக் கேர் மெசேஜ்கள் ரிப்ளையாக வந்து குவிந்தன. சிலர் உடனடியாக போனில் அழைத்து நடந்ததை விசாரிக்கிறார்கள். நேரில் வந்த நண்பர்கள் சிலர் அவனுக்கு தேவையான உதவிகளை செய்துவிட்டு போகிறார்கள். அங்கு வந்த பெண் தோழிகள் எல்லாம் ஒரு பொக்கே அல்லது பழங்களோடு வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு கிளம்பி போயிருந்தார்கள். அஜய்க்கு திடீரென பூஜாவின் ஞாபகம் வந்து போகிறது. முன்பு ஒரு முறை காய்ச்சலோடு இருந்தபோது பூஜா அவனை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்ட காலங்களை நினைத்து அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. ஒரு காதலை மறக்க முடியாமல் அதை மறப்பதற்காக அஜய் தேர்ந்தெடுத்த வழிதான் இந்த Friend with Benefits என்றாலும் உள்ளுக்குள் அவனுக்கும் ஒரு அழுத்தமான காதல் தேவைப்படுகிறது. இன்னொரு பிரேக்கப் வலியை தாங்க முடியாது என்பதுதான் அவனை மடைமாற்றுகிறதை தவிர அஜய் சராசரி காதலனாய் இருக்கவே உள்ளூர விரும்பிக் கொண்டிருக்கிறான். அஜய் தன்னுடன் முழு சம்மதத்துடன் Friend with Benefits உறவில் இருந்த தோழிகளை என்ஜாய் செய்திருந்தாலும் தன்னை அன்போடு ஆயுளுக்கும் நேசிக்கிற ஒரு அழுத்தமான காதலை அவன் உள்மனம் எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருப்பதை அவனால் மறுக்கவும் முடியவில்லை. ஒரு உறவு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒருமித்த கருத்தோடு தீர்மானிக்கிற உரிமை ஆண் பெண் இருவருக்குமே உண்டு. அதே நேரத்தில் தனக்கு தேவையான காதல் என்கிற அற்புதமான ஒரு உணர்வை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு வெளியில் இதெல்லாம் வேண்டாம் என்று நடித்து கொண்டு வாழும்போது கிடைக்காத அந்த காதல் சில நேரங்களில் வலியையும் ஏமாற்றத்தையும் தரலாம் என்று அஜய் அந்த தருணத்தில் அழுத்தமாய் உணர்ந்திருந்தான். உறவுகளை தக்க வைப்பது அல்லது கையாள்வது குறித்த தன் சிந்தனைகளை மறுபரிசீலனை செய்தபடியே அஜய் உறங்கி போயிருந்தான். அவன் அரை தூக்கத்தில் கண் விழித்த போது யாரோ அவன் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்ததை உணர்ந்தான். லேசாக கண் திறந்தான். மங்கலான பார்வையில் தன்னை பற்றியிருந்த கரங்களை உற்று நோக்கினான். அந்த கரங்களின் கதகதப்பு அவனுக்கு புதிதாக இருந்தது. உதறிவிட வேண்டும் போல் தோன்றாமல் மெதுவாக கண்கள் உயர்த்தி பார்க்கிறான். அவன் முன்னே இருந்த பெண்ணின் கண்களின் ஒளி அவனுக்குள் என்னவோ செய்தது. அவள் மெதுவாக அவனை நிமிர்த்தி உட்கார செய்தாள். உன் எப்போதோ பார்த்த முகம். என் பேரு தீபிகா, அப்பா பேரு சிவா. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அஜய்க்கு வரன் பார்த்திருந்த பெண். அவனுக்கு எல்லாமே நினைவுக்கு வந்தது. அந்த கரங்களிலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. ம் என்ற சொல்லை மட்டும் உதித்துவிட்டு அமைதியாக தலை குனிந்திருந்தான். அதன்பின் தினம் தினம் மருத்துவமனைக்கு வந்து அஜயை கவனித்துக் கொண்டாள் தீபிகா. 15ஆம் நாள் முடிவில் மருத்துவர் அவனை பரிசோதிக்க வந்திருந்தார்.
ஹாய் அஜய், நீங்கள் இப்போ கம்ப்ளீட்லி ஆல்ரைட். உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். ஒரு சிறிய புன்னகையுடன் வெளியே சென்றார் மருத்துவர். அதே மகிழ்வோடு அஜயுடன் கட்டிலில் அமர்ந்தபடி அவன் கரங்களை இறுக பற்றினாள் தீபிகா. அவள் கரங்களில் இருந்து மெதுவாக தன் கரங்களை விடுவித்துக் கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்தான் அஜய். மெதுவாக அருகில் சென்று அவள் முன் நெற்றியில் படர்ந்திருந்த கூந்தலை ஒதுக்கிவிட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இந்த லைஃப் முழுக்க நீ உன்னை என்கிட்ட இருந்து டிஸ்சார்ஜ் ஆகாம பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் தீபு, நீயும் பார்த்துப்பியா என்று நிறுத்தினான். அஜயின் அன்பான இந்த வாக்கியம் தீபிகாவின் கண்களின் மேலும் ஒளியை கூட்டியது. எதை பற்றியும் யோசிக்காமல் அவனை கட்டி அணைத்தாள். அஜயின் உடல் மனவலிகளுக்கு அப்போது புது நிவாரணம் கிடைத்தது. இருவரின் இதய துடிப்பும் சீரான அளவில் வேகமாய் துடித்துக் கொண்டிருந்தன.